ஃப்ரெண்ட்ஸ், கொஞ்சமாக அவலும் ரவையும் இருந்தால் போதும். இந்த snacks ஐ வந்து ரொம்ப ஈஸியாக செஞ்சிடலாம். ஈவினிங் டைம் பிள்ளைங்க ஸ்கூல் விட்டு வந்தோடனே இந்த snacks ஐ நீங்கள் செஞ்சு கொடுங்க. இது பிரேக்ஃபாஸ்ட்டாக கூட நம்ம எடுத்துக்கலாம். வாங்க இது எப்படி செய்யலாங்கிறத பார்க்கலாம். ஃபஸ்ட்டு ஒரு பவுல் எடுத்திருக்கேன். இதில் வந்து அவல் ஊற வச்சிடலாம். அவல் பார்த்திங்கன்னா நான் சிகப்பு அவல் எடுத்திருக்கேன், ஒரு அரைக்கப் அளவுக்கு எடுத்திருக்கேன். நெக்ஸ்ட்டு பார்த்திங்கன்னா உங்கள்கிட்ட வந்து சிகப்பு அவல் இல்லைன்னா நீங்கள் நார்மல் அவல் கூட எடுத்துக்கலாம். இதை வந்து நல்லா வாஷ் பண்ணிவிட்டு கொஞ்சமாக தண்ணி சேர்த்துட்டு ஒரு அஞ்சு நிமிஷம் ஊற வச்சு எடுத்துக்கிறேன். நீங்கள் நார்மலாக உள்ள ஒயிட் அவல் சேர்க்குறதா இருந்தீங்கன்னா ஊற வைக்கணும் தேவையில்லை. அது வாஷ் பண்ணும் போதே நல்லா ஊறிடும். ஒரு அஞ்சு நிமிஷத்துக்கு பிறகு அவல் நல்லா ஊறிடுச்சு. இப்போ பார்த்திங்கன்னா அவலில் தண்ணி இருந்துச்சு அப்படின்னா நல்லா ட்ரை பண்ணிக்கோங்க. இதில் வந்து பார்த்திங்கன்னா ஒரு முக்கால் கப் அளவுக்கு ரவை சேர்த்துருக்கேன். நம்ம வழக்கமாக உப்புமாவுக்கு சேர்த்து போகலாம், அந்த ரவை தான் சேர்த்துருக்கேன். வறுக்கணும்னு தேவையில்லை. இதில் வந்து ஒரு மூணு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு கெட்டி தயிர் சேர்த்துருக்கேன். கூடவே கொஞ்சமாக உப்பு சேர்த்துக்கலாம். நெக்ஸ்ட்டு நல்லா பொடி பொடியாக கட் பண்ண கொத்தமல்லியெல்லாம் ஒரு கைப்பிடி அளவுக்கு இதில் ஆட் பண்ணியிருக்கேன். நல்லா பொடி பொடியாக கட் பண்ணி இதோடய ஆட் பண்ணிக்கோங்க. இப்போ இதை வந்து பார்த்திங்கன்னா நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். ஃபஸ்ட்டு வந்து தண்ணி எதுவும் விடாமல் நீங்கள் நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. தேவைப்பட்டுச்சுன்னா ஒரு ரெண்டு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு தண்ணி விட்டுக்கோங்க. எனக்கு இது வந்து கரெக்டாக இருந்துச்சு, நான் தண்ணி எதுவுமே சேர்க்கலை. சப்போஸ் நீங்கள் தண்ணி தேவைப்பட்டுச்சுன்னா தண்ணியும் ஊற்றிக்கலாம். தண்ணிக்கு பதிலாக நீங்கள் தயிர் கூட நீங்கள் ஆட் பண்ணிக்கலாம். இது நல்லா பிசைஞ்சிட்டு ஒரு அஞ்சு நிமிஷம் ஃப்ரீயாக விட்டுருங்க. அதுக்கு பிறகு நம்ம உருண்டை பிடிச்சி எடுத்துக்கலாம். ஒரு அஞ்சு நிமிஷத்துக்கு பிறகு பார்த்திங்கன்னா அந்த பேட்டர் வந்து நல்ல இன்னும் கொஞ்சம் நல்லா கெட்டியாக இருக்கும். இப்போ பார்த்திங்கன்னா உருண்டை பிடிக்கிறதுக்கு கரெக்டாக இருக்கும். இதில் சேர்த்துருக்க ரவையும் நல்லா ஊறி கெட்டியாக ஆயிரும். நெக்ஸ்ட்டு பார்த்திங்கன்னா இட்லி தட்டில் வந்து கொஞ்சமாக ஆயில் அப்ளை பண்ணியிருக்கேன். ஆயில் அப்ளை பண்ண பிறகு இதை வந்து சின்ன சின்ன உருண்டைகளாக நம்ம பிடிச்சி இட்லி தட்டில் வச்சு ஸ்டீம் பண்ணி எடுத்துக்கலாம். ஓகே, இந்த மாதிரி சின்ன சின்ன உருண்டைகளாக நீங்கள் பிடிச்சி எடுத்துக்கோங்க. ரொம்ப பெரிய உருண்டையாக இல்லாமல் சின்ன சின்ன குட்டி குட்டி உருண்டைகளாக பிடிச்சி எடுத்துக்கோங்க. அதாவது நம்ம குலோப் ஜாமுக்கு சின்ன சின்ன உருண்டையாக உருட்டியிருப்போம்ல, அந்த அளவுக்கு நீங்கள் எடுத்துக்கோங்க. ஃப்ரெண்ட்ஸ், பார்த்திங்கன்னா இதை வந்து நான் ஈவினிங் snacks ஆக தான் செஞ்சுக்கிட்டு இருக்கேன். இதை வந்து பார்த்திங்கன்னா நீங்கள் பிரேக்ஃபாஸ்ட்டாகவும் எடுத்துக்கலாம், இல்லைனா நைட்டு டின்னருக்கு கூட நீங்கள் எடுத்துக்கலாம். இப்போ எல்லா உருண்டைகளையும் நான் உருட்டி எடுத்து வச்சுருக்கேன். இதை வந்து பார்த்திங்கன்னா நம்ம இட்லி பாத்திரத்தில் வச்சு ஸ்டீம் பண்ணி எடுத்துக்கலாம். ஆல்ரெடி இட்லி பாத்திரத்தில் கொஞ்சமாக தண்ணி விட்டு சூடு பண்ணிக்கிட்டு இருக்கேன். இதில் ஆட் பண்ணிக்கிட்டுறேன். இதை தட்டு இதில் வச்சுட்டு மூடி போட்டு ஒரு அஞ்சு நிமிஷம் சிம்மில் வச்சு நீங்கள் வேக வைங்க. ஃப்ரெண்ட்ஸ், பார்த்திங்கன்னா நம்ம சேனலில் நிறைய Evening Snacks வந்து அப்லோட் பண்ணியிருக்கோம். நம்ம சேனலில் ஃபஸ்ட் டைம் வந்திருக்கீங்கன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். இதே மாதிரி வீடியோஸ் வந்து உங்களுக்கு நிறைய நான் அப்லோட் பண்ணுறேன். ஓகே, அஞ்சு நிமிஷம் ஆகிட்டு இது நல்லா வெந்துட்டு நெக்ஸ்ட்டு ஒரு கடாயை ஸ்டவ்வில் வச்சுக்கோங்க. இதில் வந்து பார்த்திங்கன்னா கொஞ்சமாக ஆயில் சேர்த்துக்கிட்டேன். நீங்கள் ஆயில் ஃபுல்லாக சேர்த்துக்கோங்க. அப்படி இல்லை ஆயிலுக்கு பதிலாக நெய் கூட நீங்கள் சேர்த்துக்கலாம், ரொம்ப நல்லாயிருக்கும். நான் ஆயில் கொஞ்சமாக சேர்த்துட்டு அது கூடவே கொஞ்சமாக ஒரு டீஸ்பூன் அளவுக்கு நெய் ஆட் பண்ணிக்கிட்டுறேன். எண்ணெய் நல்லா சூடானது பிறகு கொஞ்சமாக கடுகு சேர்த்துக்கலாம்.
கடுகு பொரிஞ்சதுக்கு பிறகு ஒரு அரை டீஸ்பூன் அளவுக்கு சீரகம் சேர்த்துருக்கேன். நெக்ஸ்ட்டு கொஞ்சமாக உளுத்தம்பருப்பு சேர்த்துருக்கேன். சிம்மில் வச்சுக்கோங்க ஸ்டவ்வை. சிம்மில் வச்சுட்டு நீங்கள் செய்யுங்க. நெக்ஸ்ட்டு கொஞ்சமாக மிளகா வத்தல் சேர்த்துருக்கேன். மிளகா வத்தலை ரெண்டு ரெண்டாக பிச்சு சேர்த்துக்கோங்க. இது லேசாக பொரியட்டும். பொரிஞ்சதுக்கு பிறகு ஸ்டவ்வை ஆஃப் பண்ணிக்கோங்க. கொஞ்சமாக நான் கருவேப்பிலையும் சேர்த்துருக்கேன். பொரிஞ்சதுக்கு பிறகு ஸ்டவ்வை ஆஃப் பண்ணிவிட்டு இதில் கொஞ்சமாக பார்த்திங்கன்னா மிளகாத்தூள் நான் ஆட் பண்ண போகிறேன். ஸ்டவ்வை வந்து ஆஃப் பண்ணிவிட்டு அந்த ஹீட்லேயே வந்து நீங்கள் மிளகாத்தூள் சேர்த்துக்கோங்க. கூடவே பார்த்திங்கன்னா ஒரு கொஞ்சமாக ஒரு ரெண்டு பிஞ்ச் அளவுக்கு நீங்கள் காயப்பொடி ஆட் பண்ணிக்கோங்க. அந்த சூட்லேயே வந்து நல்லா வதக்கி விட்டுக்கோங்க மிளகாத்தூளையும் காயப்பொடியும். ஃப்ரெண்ட்ஸ், நான் பார்த்திங்கன்னா இதில் தனி மிளகா பொடி தான் சேர்த்துருக்கேன். இது நிறைய காரமாக இருக்கும்னு நினச்சிங்கன்னா நீங்கள் வந்து வீட்டில் இட்லி பொடி இருந்தாச்சுன்னா கூட இட்லி பொடி நீங்கள் ஆட் பண்ணிக்கலாம். இட்லி பொடி சேர்த்து நீங்கள் குழந்தைங்களுக்கு கொடுத்தீங்க அப்படின்னா நல்லெண்ணெய் விட்டு கொடுங்க, ரொம்ப டேஸ்டியாக இருக்கும். நெய் விட்டும் கொடுக்கலாம், அதுவும் ரொம்ப நல்லாயிருக்கும். கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். இது எல்லாத்தையுமே நல்லா வதக்குனதுக்கு பிறகு நம்ம அவிச்சு வச்சுருந்த உருண்டைகளை வந்து இதோடய ஆட் பண்ணிக்கலாம். ஆட் பண்ணிவிட்டு எல்லாத்தையுமே நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கோங்க. மிக்ஸ் பண்ணிவிட்டு ஃபைனலாக பார்த்திங்கன்னா நான் ஒரு கைப்பிடி அளவுக்கு கொஞ்சமாக தேங்காய் துருவல் சேர்த்துருக்கேன். இது எல்லாத்தையுமே சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. ஃப்ரெண்ட்ஸ், பார்த்திங்கன்னா இன்றைக்கி வந்து ஈவினிங் டைம் snacks தான் நான் இது செஞ்சுக்கிட்டு இருக்கேன். ஆளுக்கு ஒரு நாலு உருண்டை வச்சு சூடாக டீ இல்லைன்னா காஃபி வச்சு குடிச்சிங்க அப்படின்னா ரொம்ப நல்லாயிருக்கும். இதுவும் ரொம்ப நல்லா காரசாரமாக இருக்குமா, இதுக்கும் டீக்கும் காம்பினேஷன் செமையாக இருக்கும். கண்டிப்பாக நீங்கள் வந்து ட்ரை பண்ணி பாருங்கள். பிள்ளைங்களுக்கு ரொம்ப காரமாக இருந்துச்சுன்னு சொன்னால் மறக்காமல் இட்லி பொடி வச்சு மிக்ஸ் பண்ணி கொடுங்க, ரொம்ப நல்லாயிருக்கும். இதில் வந்து தயிர் மல்லியில் சேர்த்துருக்கிறதுனால ரொம்ப டிஃப்ரெண்ட்டான டேஸ்ட் இருக்கும். கண்டிப்பாக இதை ட்ரை பண்ணி பாருங்கள். ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருந்துச்சுன்னு சொல்லுங்கள். ரொம்ப சாஃப்டாக இருக்கும் சாப்பிட்றதுக்கு, காரசாரமாக ரொம்ப நல்லாயிருக்கும். அந்த பெருங்காய பொடியோட வாசனை வந்து ரொம்ப நல்லாயிருக்கும். கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நான் மறுபடியும் வேறு ஒரு ரெசிபியில் உங்களை மீட் பண்ணுறேன். இது வரைக்கும் வீடியோ வாட்ச் பண்ணதுக்கு thank you.